வணக்கம், welcome to Ani's டிசைனர். இன்றைக்கி ஒரு சாரியில் வந்து மேக்ஸி தான் ஸ்டிச் பண்ண போகிறோம். ஃப்ரண்ட் யோக் சைடு மட்டும் நம்ம ஒரு pleated டிசைன் மாதிரி கொடுக்க போகிறோம் சென்டரில். இது வந்து பிளெயின் saree தான், முந்தி பார்ட்லேயும் எந்த வித டிசைன்ஸும் இல்லை. அதை எப்படி வந்து நம்ம ஒரு டிசைனர் வியராக வந்து convert பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் லைனிங் வந்து எடுத்திருக்கேன். இதை 2 ஃபோல்ட் பண்ணியிருக்கேன். 2 ஃபோல்ட் பண்ணிவிட்டு இப்போ என்னோடய ஷோல்டர் லைன் வந்து நான் மார்க் பண்ணுறேன். 7 இன்ச் 7 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர்லேருந்து ஷோல்டர் ஸ்லோப் வந்து ஒரு 1/2 இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். என்னோடய நெக்கு டெப்த்து வந்து நான் 3.5 இன்ச் வந்து மார்க் பண்ணுறேன். அப்புறம் என்னோடய ஷோல்டர் ஸ்லோப்லேருந்து என்னோடய ஆம்ஹோல் டெப்த் வந்து 7 இன்ச், அந்த 7 இன்ச்சை நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு நம்மளோட நெக்கு வித்து அந்த மார்க் பண்ணியிருக்கோம்ல அதையும் ஷோல்டர் ஸ்லோப்பையும் வந்து மார்க் பண்ணுறேன். என்னோடய front neck back neck depth வந்து மார்க் பண்ணுறேன். பேக் நெக் டெப்த் வந்து 5 இன்ச்சு, ஃப்ரண்ட் நெக் வந்து ஃப்ரண்ட் நெக் வந்து 5 இன்ச்சு, பேக் நெக் வந்து 3 இன்ச் கொடுத்துட்டு பாக்ஸ் போட்டு நமக்கு எந்த டிசைன் வேணுமோ அந்த டிசைனில் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் பேக் சைடு வந்து ரவுண்ட் ஷேப் தான் கொடுக்க போகிறேன். இப்போது என்னோடய ஹைட் வந்து நான் மார்க் பண்ண போகிறேன். ஷோல்டர்லேருந்து என்னோடய வேஸ்ட் வரைக்கும் 14 இன்ச், அந்த 14 இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணுறேன். இப்போ என்னோடய செஸ்ட் லைன் வந்து 9 இன்ச், அந்த 9 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு is and seam allowance வந்து ஆட் பண்ண போகிறேன். 1.5 இன்ச், 1/2 இன்ச் வந்து ஈஸ் கொடுத்துருக்கேன், சீம் வந்து 1 இன்ச் கொடுத்துருக்கேன். என்னோடய வேஸ்ட் ரவுண்ட் வந்து 7.5, அந்த 7.5 மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து மார்க் பண்ண அதே 1.5 இன்ச் வந்து கீழேயும் மார்க் பண்ணி எடுக்கிறேன். இனிமேல் நம்ம ஆம் ஹோல் மார்க் பண்ணணும்ல, அதுக்கு என்னோடய கேப் லைன் 3.5 இன்ச்சு என்னோடய கேப் லைன் மார்க் பண்ணிவிட்டு ரவுண்ட் ஷேப் வந்து மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு நம்மளோட எல்லா அளவுகளும் 1/2 இன்ச்சு ஷோல்டருக்கு 1/2 இன்ச்சு, ஆம் ஹோலுக்கு 1/2 இன்ச்சு, நெக் லைனுக்கு 1/4 இன்ச்சு கொடுப்பேன் நான். நீங்கள் எவ்வளோ கொடுப்பீங்களோ கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நம்ம வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் வந்து பேக் பார்ட் வந்து கட் பண்ணி எடுத்துட்டேன். இது வந்து ஃப்ரண்ட் பார்ட்டு. ஃப்ரண்ட் பார்ட்டில் இப்போ நான் வந்து டிசைன் கொடுக்க போகிறேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அது வந்து எனக்கு 11 இன்ச் வரைக்கும் அந்த டிசைன் வேணும். இதை வந்து நம்ம தனியாக கட் பண்ணி வந்து எடுக்க போகிறோம். அதுக்கு நான் என்ன செய்கிறேன்னா ஒரு பார்ட் மாதிரி நான் கொடுக்குறேன் பாருங்கள், அதே மாதிரி ஷேப்பில் ஃப்ரீ ஹேண்டில் தான் வரைகிறேன். இதே மாதிரி நீங்களும் வரைஞ்சி எடுத்துக்கோங்க. எனக்கு 11 இன்ச் வரைக்கும் அந்த மாதிரி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு சென்டர் பீஸ் வந்து தூர போட்டுறாதீங்க. இதை வச்சு தான் நம்ம சென்டர் பீஸ் வந்து டிசைன் வந்து கொடுக்கணும், அதுக்கு வந்து யூஸ் பண்ண போகிறோம். அதனால் இதை மட்டும் தனியாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இப்போ நான் சேரீயில் வந்து பெரிய பார்டர் வந்து கீழே கொடுத்துருந்தாங்க. அந்த பார்டர்ஸ்லாம் தனியாக வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஏன்னா இந்த பார்டரை வச்சு தான் சென்டரில் வந்து நான் டிசைன் வந்து கொடுக்க போகிறேன். ஏன்னா saree ரொம்ப வந்து பிளெயினாகவே இருக்குது. அதனால் சென்டரில் வந்து இந்த மாதிரி டிசைன் கொடுத்தா அழகாக இருக்கும். அதனால் இப்போ இந்த முந்தி பாட்டு இருக்குது பாருங்கள், ஜரிகை மாதிரி, அதை வந்து நான் ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு வந்து கட் பண்ணி கொடுத்துருவேன். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பார்டர்ஸ்லாம் வந்து ஒன்றா வந்து ஜாயின் பண்ணி எடுக்க போகிறோம். அதாவது நல்ல பக்கம் நல்ல பக்கம் மேலே வச்சு ராங் சைடு வந்து தையல் விழுற மாதிரி ஒரு 3 4 நமக்கு எவ்வளோ நம்ம வந்து சென்டரில் ப்ளீட் தான் வைக்க போகிறோம். அதுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி 3 4 பார்டர்ஸ் வந்து சேர்த்தால ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்டர் வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் இது வந்து நம்ம சென்டர் பார்ட் கட் பண்ணி வச்சுருந்தோம் தெரியுமா, அந்த பீஸில் வந்து நான் முன்னாடி கழுத்து வந்து மார்க் பண்ணாமல் விட்டேன். 5 இன்ச்சில் வந்து நான் இப்போ கட் பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போது இது வந்து நம்ம அதுலேருந்து வெட்டின பீஸ். இப்போ ஜாயின் பண்ணோம் அப்படின்னா இதை விட அதிகமாக தான் நமக்கு வந்து துணி வந்து தேவை. நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். இப்போ என்ன செய்யுங்க, ப்ளீட் வந்து வைங்க. நான் என்ன பண்ணிட்டேன்னா சைடில் வந்து ப்ளீட் வச்சுட்டேன். நீங்கள் என்ன செய்யுங்கன்னா முதல்ல வந்து நடுசில் ப்ளீட் வச்சுட்டு அதை அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமும் ரெண்டு சைடும் வந்து ப்ளீட் வைங்க. அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ப்ளீட் வச்சுட்டு கொஞ்சம் அயன் பண்ணிக்கோங்க. இப்போ சென்டரில் ஃபஸ்ட்டு ப்ளீட் வச்சுட்டு ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு வந்து அதுக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி நீங்கள் ப்ளீட் வச்சிங்கன்னா ரொம்ப அழகாக வரும். நான் வந்து தப்பு பண்ணிட்டேன் இந்த இடத்துல. நான் வந்து சைடு சைடு ப்ளீட் வச்சுட்டு அதுக்கப்புறம் சென்டர் ப்ளீட் வந்து வச்சுட்டேன். நீங்களும் அந்த மாதிரி தவறு வந்து பண்ணாதீங்க. நம்ம ப்ளீட் வச்சுட்டு அதை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். நம்ம இப்போ ஃப்ரண்ட் பார்ட் கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதோட சென்டர் பார்ட்டை வந்து நான் இப்போ எடுத்துகிட்டு துணியை வந்து ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஃபோல்ட் பண்ணி போட்டுட்டு நம்ம கட் பண்ணதோட ஃபோல்டிங் சைடும் இதோட ஃபோல்டிங் சைடும் ஒன்றா இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா மேலே சைடில் கீழே இதுக்கெலாம் வந்து சீம் அலவன்ஸ் வந்து கொடுக்க போகிறோம். சீம் அலவன்ஸ் கொடுத்து இதே ஷேப்பில் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறோம். ஃபோல்டிங் சைடு பார்த்து நம்ம வைக்கணும், சரிங்களா? வச்சுட்டு மேலே கீழே சைடில் எல்லா இடத்துலையும் சீம் அலவன்ஸ் வந்து கொடுக்கலாம். என் மேலே எதுக்குன்னா நம்ம வந்து கட் பண்ணி அது வந்து நல்ல பக்கம் வச்சு நம்ம திருப்போம்ல, கழுத்து திருப்போம்ல, அந்த மாதிரி இந்த டிசைன் வந்து திருப்ப போகிறோம். நீங்கள் பைப்பிங் வேணுன்னா பைப்பிங்கும் வச்சுக்கலாம்.
நம்ம வந்து இப்போ அந்த பீஸை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. கட் பண்ணி எடுத்துகிட்டு என்ன செய்ய போகிறோம்னா, 1/2 இன்ச் சீமலம் கொடுத்துருந்தோம்ல, அதை வந்து ரைட் சைடு மேலே நம்மளோட ஃபேப்ரிக்கோட ப்ளீட் வச்சுருக்கோம்ல, அதோட ரைட் சைடு மேலே லைனிங் பீஸை வச்சுட்டு மேலே வந்து தச்சுட்டு திருப்ப போகிறோம். நம்ம டிசைன் கொடுத்த மாதிரியே வச்சு ஊசி அந்த இடத்துல ஷார்ப் எட்ஜில் வந்து நிறுத்திட்டு அதுக்கப்புறம் மேலே கொண்டு வந்து தையல் போடுங்க. அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்க பீசஸை கட் பண்ணிவிட்டு ஷார்ப்பாக இருக்க இடத்துல வந்து சின்ன சிசர் கட் கொடுத்துட்டு நம்ம வந்து திருப்பி எடுத்துகிட்டு போகிறோம். திருப்பி எடுத்துகிட்டு நம்ம லைனிங் எப்போது வந்து சுற்றி தையல் போடுவோம்ல, அந்த மாதிரி சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணியிருந்தோம்ல, அந்த பார்ட்டை வந்து ஸ்டிச் பண்ண போகிறோம். அதுக்கு இதே மாதிரி தான் நல்ல பக்கத்துக்கு மேலே ஃபேப்ரிக் வச்சு லைனிங் அதுக்கு மேலே வச்சுட்டு கரெக்டாக வச்சு தைங்க. எந்த இடத்துலையும் இழுத்து கொடுத்து தைச்சிடாதீங்க. சென்டர்லாம் நல்லா சுற்றி பின் பண்ணி வச்சுட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் பைப்பிங் வைக்கிறதுனாலும் பைப்பிங் வந்து வச்சுக்கலாம். இப்போ உள்ள கட் கொடுத்துட்டு இதில் என்னென்னா எல்லா பக்கமுமே நம்ம வந்து சிசர் கட் வந்து கொடுக்கணும். ஏன்னா எல்லா பகுதியுமே வளைஞ்சு தான் வருது. வளைஞ்சு வர எல்லா பகுதியுமே சிசர் கட் கொடுத்தா மட்டும்தான் அது நீட்டாக வந்து டேர்ன் ஆகி வரும். அதனால் என்ன பண்ணுங்கள், எல்லா பக்கமுமே சின்ன சின்னதாக நாச்சஸ் வந்து கொடுத்துட்டு டேர்ன் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா பகுதியுமே வளைஞ்ச பகுதி, அதனால் என்ன பண்ணுங்கள், நீட்டாக ஒரு அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் டேர்ன் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு வந்து ஈஸியாக தையல் வந்து விழும். அப்படி இல்லையா படிமான தையல் வந்து போட்டுட்டு டேர்ன் பண்ணி எடுங்க. இங்கே பாருங்கள், வளைவுலாம் வருது பார்த்திங்களா? அதனால் எங்கெல்லாம் வளைவு வருதோ அங்கெல்லாம் உள்ள லைனிங்கை நீங்கள் இழுத்தீங்க, மெயின் பீஸை வந்து பிடிச்சிட்டு கையை வச்சு மேலே பிடிச்சிட்டு லைனிங்கை உள்ளே இழுத்தீங்கன்னா அது அழகாக உள்ளே போயிடும். நான் வந்து உள்ளே ஒயிட் கலர் லைனிங் வந்து கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா, அது வந்து வெளியே தெரியக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ராப்பராக அழகாக நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணணும். ஸ்டிச் பண்ணிவிட்டு சுற்றி நம்ம எப்போதும் தையல் போடுவோம்ல, லைனிங்க்கும் மெயின் பீஸுக்கும் அந்த மாதிரி சுற்றி வந்து தையல் போட்டு எக்ஸ்ட்ரா இருக்க பீசஸ் வந்து கட் பண்ணி எடுத்து முடிச்சிருங்க.
இப்போ நம்ம பார்டர் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பீஸை உள்ளே இந்த மாதிரி வைங்க. வைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா, நம்ம உள்ளே கட் பண்ணி வச்சுருந்தோம் தெரியுமா, அந்த பீஸை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு எந்த இடத்துல கரெக்டாக ப்ளேஸ் ஆகணுமோ அந்த இடத்துல தான் இதை வந்து ப்ளேஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த மெயின் பீஸ்லேயும் வந்து சென்டர் வந்து மார்க் பண்ணணும். நம்ம ப்ளீட் கொடுத்த இடத்துலையும் சென்டர் வந்து மார்க் பண்ணணும். மார்க் பண்ணிவிட்டு சென்டருக்கு சென்டர் வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து சுற்றி வந்து தையல் போட்டு எடுக்கணும். இப்போ நான் பண்ணுறேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நீங்களும் பண்ணி எடுத்துக்கோங்க. நிறைய பின் வந்து வாங்கி வச்சுக்கோங்க. பிகினர்ஸாக இருக்கும்போது, பிகினர்ஸாகவே இல்லை, பொதுவாகவே தைக்கிறதுக்கு வந்து நிறைய பின்ஸ் வந்து தேவைப்படும். இப்போ நம்ம சென்டர் வச்சுட்டு சென்டரில் பின் பண்ணிக்கோங்க. சுற்றியுமே பின் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு நெக்கு டெப்த்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும் அப்படின்னா, அந்த மொதல் வெட்டின அந்த மெயின் பீஸ் இருக்குது பார்த்திங்களா, சென்டர், அதை வச்சு நீங்கள் மார்க் பண்ணால் மட்டும்தான் நம்ம வந்து கரெக்டாக வந்து அதில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுக்க முடியும். எல்லா பக்கமும் நம்ம வந்து பின் பண்ணதுக்கப்புறம் சுற்றி வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். எந்த இடத்துலையும் இழுத்து இழுத்து தையல் போட்டுறாதீங்க. நம்ம போட்டிருக்க தையல் வந்து நம்ம மெயின் பீஸுக்கு வெளியே இருந்தாலும் லாஸ்ட்டில் என்ன பண்ணலாம், அந்த ஸ்டிச்சஸ் வந்து பிரிச்சுக்கலாம். அதை வச்சு நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். இப்போ நம்ம சுற்றி அந்த டிசைன் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சுற்றி கரெக்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு உள்ளே வந்து ஒரு 1/2 இன்ச்சில் 1 இன்ச் வந்து துணியை விட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த டிசைனர் கிளாத்தை வந்து சொல்கிறேன், கட் பண்ணி எடுத்துங்க.
இது வந்து கீழே ஸ்கர்ட் போர்ஷன் எனக்கு வந்து 39 இன்ச் வந்து வேணும். இந்த saree வந்து எப்படின்னா மேலே ரொம்ப வந்து நூல் வந்து பிசுறு பிசுறாக வந்துக்கிட்டே இருக்குது. அதனால நான் என்ன செய்ய போகிறேன்னா மேலே ஒரு டபுள் ஃபோல்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ளீட் வந்து வச்சு என்னோடய ஸ்கர்ட்டில் வந்து டாப்பில் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் சீம் அலவன்ஸ் கொடுத்துட்டேன். அதனால் அந்த சீம் அலவன்ஸ் கொடுத்த சீம் அலவன்ஸ்க்கு வந்து கொடுத்து நான் வந்து ஸ்டிச் பண்ணி எடுக்க போகிறேன். ஸ்டிச் பண்ணி எடுத்துகிட்டு குட்டி குட்டியாக ப்ளீட் வச்சு என்னோடய ஸ்கர்ட் போர்ஷனில் வந்து அட்டாச் பண்ண போகிறேன். இதுக்கு வந்து நான் நார்மல் ஸ்லீவ் தான் கொடுக்க போகிறேன். ஸ்லீவுக்கு வந்து பைப்பிங் மட்டும் அட்டாச் பண்ண போகிறேன். அதுக்கு நான் என்ன பண்ணுறேன்னா இந்த பார்டரில் வந்து ப்ளூ கலர் வந்து சென்டரில் வந்து இருந்துச்சு, அதை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். இது ஒரு 1 இன்ச் அகலத்தில் வந்து இருந்துச்சு. நீளம் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீளம் வந்து கட் பண்ணி எடுக்க போகிறேன். பைப்பிங் வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ராங் சைடு வந்து ஒரு ஃபோல்ட், சிங்கிள் ஃபோல்ட் பண்ணால் போதும். ஃபோல்ட் பண்ணி நீளமாக ஸ்டிச் போட்டு நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பேசிக் ஸ்லீவ் தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா ரைட் சைடு வந்து நம்ம தைக்காத பகுதி இருக்குது பார்த்திங்களா, அதை மேலே வச்சு அது மேலே ஒரு சின்னதாக தையல், எவ்வளோ சீம் அலவன்ஸ் கொடுத்துருமோ அந்த சீம் அலவன்ஸ்க்கு தையல் வந்து கொடுத்துட்டு அதை அப்படியே டேர்ன் பண்ணி நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, டேர்ன் பண்ணி அது மேலே ஒரு ஸ்டிச் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பைப்பிங் ஸ்லீவ் வந்து ரெடி ஆயிரும். நம்ம வந்து பைப்பிங்க்கு தைக்கும்போது நம்ம உள்ளே தைச்சிருக்கோம் பார்த்திங்களா, அந்த பிசுறு வந்து அந்த துணிக்கு மேலே இந்த வெளியே தெரிகிற மாதிரி வச்சு அதுக்கு மேலே தான் நம்ம வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்க துணியை வந்து திருப்பி தைக்கணும். அப்போ தான் நம்ம எந்த அளவுக்கு உள்ளே தைச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு அந்த பைப்பிங் வந்து நல்லா உருட்டையாக அழகாக வரும். இது வந்து பைப்பிங் மேலே வந்து ஸ்டிச்சஸ் விழாமல் ஃபேப்ரிக் மேலே வந்து ஸ்டிச் விழுற மாதிரி வச்சு தைக்கணும். அப்போ தான் நீட்டாக இருக்கும். பைப்பிங் மேலே எக்காரணத்தை கொண்டும் தையல் வந்து விழக்கூடாது. இந்த மாதிரி தைச்சி எடுத்துருங்க.
தைச்சதுக்கப்புறம் ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம சைடு எப்போதும் ஜாயின் பண்ணோம்ல அந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட ஃப்ரண்ட் சைடு டிசைனர் மேக்ஸி வந்து ரெடி ஆயிரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.